மேற்கத்திய வர்த்தக காப்பு கொள்கைகள் ஆசிய வட்டார வளர்ச்சிக்கு மிரட்டலாக உருவெடுத்துள்ள இச்சூழ்நிலையில் ஆசியான் அமைப்பு தனது வழக்கமான போக்கை கைவிடுவதற்கு அந்த அமைப்பின் உயர் வர்த்தக அமைச்சர்கள் நேற்று இணக்கம் தெரிவித்தனர். ஆசியானின் பிரதான உச்சநிலை மாநாடு இன்று தொடங்க உள்ள நிலையில் நேற்று காலையில் கூடிய ஆசியானின் 10 உறுப்பு நாடுகளின் பொருளாதார தலைவர்கள் அந்த பிரகடனத்தை வெளியிட்டுள்ளனர். தற்போதைய கொந்தளிப்பான உலக சூழ்நிலையில் ஆசியான் மிகுந்த நெளிவு சுழிவுடனும் அதே நேரத்தில் துணிவுடனும் செயல்பட வேண்டும் என்பதை அந்த அமைப்பு உணர்ந்துள்ளது என்று ஆசியான் பொருளாதார சமூக மன்ற கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய போது முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் Datuk Seri Tengku Zafrul Abdul Aziz இதனை தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் நிர்வாகம் விதித்துள்ள பரஸ்பர இறக்குமதி வரி குறித்தும் இதர பல விஷயங்கள் குறித்தும் அக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். டிரம்பின் வரி விதிப்பினால் பல ஆசியான் நாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். ஊராட்சி மன்றங்களின் செயல்பாடுகளின் தரம் சிவப்பு, மஞ்சள், பச்சை எனும் நிறங்களின் அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிராபிக் லைட் எனப்படும் சாலை சமிக்ஞை விளக்குகளின் வண்ணத்தை முன்மாதிரியாக கொண்டு அந்த மதிப்பீட்டின்படி மோசமாக செயல்படும் மன்றங்கள் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் நேற்று எச்சரித்துள்ளார். நாட்டின் 16வது பொதுத் தேர்தலில் போட்டியிடவிருக்கும் PKR கட்சி வேட்பாளர்களில் குறைந்தது 40 விழுக்காட்டினர் மகளிர் மற்றும் இளைஞர் பிரிவுகளைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று கட்சியின் துணைத் தலைவர் நூருல் இசா அன்வார் விருப்பம் தெரிவித்துள்ளார். எதிர்கால சவால்களை சந்திக்க போதுமான அளவுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள கட்சிக்கு உட்பட்ட சீர்திருத்தங்களை கட்சி எவ்வாறு மேற்கொள்ளவிருக்கிறது என்பதுதான் PKR மாநாட்டின் முக்கிய கவனமாக இருந்தது என்று அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் 16வது பொதுத் தேர்தலுக்கு இன்னும் சுமார் 24 மாதங்களே எஞ்சியிருக்கும் வேளையில் மகளிர் மற்றும் இளைஞர்களின் அதிகாரம் மற்றும் குரல்களை முழுமையாக பயன்படுத்துவதை தாங்கள் நோக்கமாக கொண்டுள்ளதாக நூருல் இசா தெரிவித்துள்ளார். PKR கட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற அனைத்து உறுப்பினர்களும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை உறுதிமொழியாக ஏற்க வேண்டும் என்று PKR கட்சியின் தலைவரும் பிரதமருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். மலேசியா ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் அரசியல் பலம் கொண்ட நாடாக திகழ்வதில் அனைத்து கட்சிகளும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கும் நிலையில் PKR கட்சியின் ஒவ்வொரு உறுப்பினர்களும் மனதார பாலஸ்தீனத்தை ஆதரிக்க வேண்டும் என்றும் அதனை உறுதிமொழியாக எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். காசா பகுதியில் உடனடியாக போர் நிறுத்தம் அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தும் நாடுகளில் மலேசியா முக்கியமான நாடாக திகழ்வதாகவும், ஆனாலும் ஒரு சிலர் மலேசியா இன்னும் வெளிப்படையாக எதிர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாலஸ்தீன விவகாரம் அரசியல் நோக்கத்திற்கானது இல்லை என்றும் உணர்வுபூர்வமானது என்றும் அவர் கூறினார். இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதலுக்கு எதிராக மலேசியா முழுமையாக செயல்பட PKR முதுகெலும்பாக இருக்க வேண்டும் என்றும் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். ஷா ஆலாமில் கூண்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு குரங்கின் மீது சாயத்தை தெளித்த ஆடவர் ஒருவர் மிருகவதை புரிந்த சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்கா இலாக்காவினால் கைது செய்யப்பட்ட அவ்வாடவர் பின்னர் ஒரு போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக சுங்கைபுலோ மாவட்ட போலீஸ் தலைவர் ஹபீஸ் நோர் தெரிவித்தார். 2010ஆம் ஆண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவ்வாடவர் கைது செய்யப்பட்டதாக கூறிய அவர், அவ்வாடவர் குறித்த மேல் விவரங்களை வெளியிடவில்லை. இத்தகைய குற்றங்களை புரிவோர் மிருகவதை குற்ற செயல் சட்டத்தின் செக்ஷன் 86 கீழ் குற்றம் சாட்டப்படுவார்கள். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 5000 வெள்ளி முதல் 50,000 வெள்ளி வரைக்குமான அபராதம் அல்லது ஓராண்டு வரைக்குமான சிறை அல்லது இரண்டுமே விதிக்க இந்த செக்ஷன் வழிவகுக்கிறது. மலேசிய மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக அறப்பணி இயக்கத்தின் ஏற்பாட்டில் கலச விளக்கு வேள்வி வழிபாடு பேரா ஊத்தான் மெலிந்தாங் 10வது மைல் தமான் ஜெண்டாரட்டாவில் உள்ள மலேசியாவின் முதல் சக்தி பீடத்தில் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீட நெறிமுறைப்படி பக்தி பரவசத்தோடு நேற்று காலை 9 மணி தொடங்கி நடைபெற்றது. 99 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு உருகி வேண்டினர். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் என பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட சூல வடிவ வேள்வி குண்டத்தில் 1008 தமிழ் மந்திரங்களை உச்சரித்து பெரியவர் சிறியவர் குழந்தைகள் என நாட்டு மக்கள் வளமும் நலமும் பெற வேண்டினர். மலேசிய மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக அறப்பணி இயக்கத்தின் தேசிய தலைவர் ஓம் ஸ்பா தியாகராஜன் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு வேள்வி பூஜையை தொடங்கி வைத்தார். வந்திருந்த குடும்பங்களின் வேண்டுதலால் பூர்த்தி பெற்ற ஒட்டுமொத்த கலசங்களின் தீர்த்தம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் பாரம்பரிய சுவையில் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.